தன்னுடைய வாழ்நாளில் சகோதரர்களே வாழ்க்கை ஒரு சோதனை எங்களுக்கு ஒரு சோதனை குடும்பங்களில் மரணங்களை கேள்விப்படுவது ஒரு சோதனை செல்லம் வாழ்க்கையில் கண்ட மரணங்களில் மிக முக்கியமான மரணம் தன்னுடைய தவப்பரின் மரணம் செல்லம் பிறப்பதற்கு முன்னாலே அல்லாஹ் தந்தை எடுத்துவிட்டார்

சீரா சொல்கிறது சற்று சிந்திப்பதற்காக ஒரு பெண்ணால் கவுறு தோன்ற முடியுமா ஒரு பெண்ணும் ஒரு பிள்ளையும் சேர்ந்து அந்த மலை அடிவாரத்தில் கவுறு தோன்றினார் தனது தாய் ஆமினாவை அடக்கம் செய்தார் மூன்றாவது சல்லமாக அனைவர் செல்லம் கண்ட மரணம் அப்துல் முத்தலை புரிய மரணம் தனது எட்டாவது வயதில் சல்லமாக அனைவர் செல்லம்

தன்னுடைய ஆண் பிள்ளை தாகிர் பிறந்த கொஞ்ச நாளிலே வஃபாத் ஆகியது சகோதரர்களே என்ன புள்ள மௌத்தாயிட்டே என்ற கவலையில் இருக்கும் பொழுது அந்த காலத்தை வாழ்ந்தவங்க ஒரு கதைய பரப்பினாங்க என்ன கதை தெரியுமா இவர் அவுத்தர் சந்ததியற்றவர் இவர் மரணத்தை விட ஒரு கவலை தான் ஒரு மனிதனுக்கு آلَ صُلَّى عَنْ كَيْدِكَ الله آلَ صُلَّى عَنْ كَيْدِكَ هَيْبَا. إِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرُ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرُ إِنَّ شَانِيَكَ هُوَ الْأَبْتَرُ. بِاللّه <ماللوقتي بقالة> ركب <مع> على مَاسُورَة. الله وسُورَة <الصورة> وَيَرْتِنَا <اللوقتي> نَبِيِّهِ. وَمَلِكِ <ماللوقتي> الْكَوْثَرِ مِنَ الثَلَاثَ تَرْمُومٍ إن شاء الله. யார் உங்களை சந்ததி அற்றவர் என்று சொல்லுறானோ அவன்தான் சந்ததி அற்றவ நீங்க பிள்ளைகளுடைய மரணம் என்பதை தாங்க முடியும் நீங்கள் அழைகளை பார்த்திருப்பீங்க ஒரு பிள்ளை மரணித்த பாபா அவருடைய இருந்த அழகு அளவு எதோ சோயோ வீட்டு தான் சொல்லதா ஒரு பிள்ளை மனத்தரை தாங்கினார்கள்

அதனால்தான் அந்த ஆண்டிற்கே பேர் சீரா கவலை ஆண்டு ஏழாவது சகோதரர்களே எட்டாவது தனது பெண் பிள்ளைகளின் மரணம் இனி முதலாவது நபியவர்கள் கண்ட மரணம் தனது மது மரணம் ஆனால் இந்த அனைவர்களுடைய ஜனாசாவிலும் அவர்கள் கலந்து கொண்டார்கள் மையத்தை கயிறப்பார்கள் அழுவார்கள் தெரியாதா இதெல்லாம் இவ்வளவு பெரிய ஒரு நபிஜி கல்லாம் இருந்து சென்றானா இல்லையா

மருமகளில் நீங்கள் மையத்துறை வேலைகளை பாருங்கள் நான் அந்த நியவர்கள் கலந்து கொள்ளவில்லை மகளை பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை ஒன்பதாவது நபி அவர்கள் கண்ட மரணம் தன்னுடைய மகன் செய்யமா அன்மாவுடைய மரணம் பத்தாவது நபி அவர்கள் கண்ட மரணம் தனது மகள் மரணம்

அப்படி தான் நபி அவர்கள் சொன்னார்கள் இன்னல் ஐன ததுமா வல் கல்பு யஹ்சன் கண் கண்ணிலே வடிக்கும் தான் உள்ளம் கவலைப்படும் ஆனால் அல்லாஹ் ஒரு கூடியது தான் என்று சொல்லலாம் ஆகவே சகோதரர்களே மரணம் என்பது நம் எல்லோருடைய தலையில் எழுதப்பட்டது அறுபது வயதில் எழுபது வயதில் எண்பது வயதில் நாற்பது வயதில் அடையலாம் ಮರಣ ಮಕ್ಕಳು ಮರಣಿ ಸಹೋದರೇ ಮರಣಿ இன்பங்களை முறியடிக்கும் இந்த மரணத்தை அதிகமாக நான் புகழப்படுத்த